வணக்கம் நேயர்களே, polimer channel சார்பாக இன்றைய Raasipalan நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய நாள் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சனிக்கிழமை, குரோதி தமிழ் வருடம் வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி, தேய்பிறை நவமி காலை ஆறு இருபத்தி எட்டு வரைக்கும். அதற்கு பிறகு தசமி தேதி வந்துடுதுங்க. பூரட்டாதி நட்சத்திரம் காலை நாலு மூன்று மணி வரைக்கும், அதற்கு பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்துடுது. Nalla Neram காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி Nalla Neram காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடையும் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூசம் நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமங்க. கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா மேஷம் ராசியில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், ரிஷபம் ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் குரு, கன்னி ராசியில் கேது, கும்பம் ராசியில் சனி, மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான். இப்போ பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா முதல் மீனம், மேஷம், சிம்மம் இதுலெல்லாம் கோள்கள். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு இன்னைக்கு இப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு ஜெனரல் ப்ரிடிக்ஷன் இப்பொழுது பார்ப்போம். மேஷம் ராசி, மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முயற்சிகள் பலிதமாகும், கொடுக்கல் வாங்கல், பொருளாதார மேம்பாடு கிடைக்கும், கணவன் மனைவி நல்ல ஒரு புரிந்துணர்வு, வாங்க நினைத்த பொருட்கள் வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குகின்ற எண்ணங்கள் மேலோங்கும். அலுவலகத்தில் கொஞ்சம் பணிச்சுமை அதிகரித்தாலும் உங்களுடைய கடமைகளை கண்ணும் கருத்துமாக செய்து அதனால் பேரும் புகழும் கௌரவம் அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்கக்கூடிய மேலதிகாரிகளின் பாராட்டுகள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். கணவன் மனைவியிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது இந்த நாளை மென்மேலும் மெருகேற்றும். ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சந்தோஷங்களும் யோகங்களும் நிறைந்த அற்புதமான நாள். தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம். மாலை நேரத்தில் நல்ல ஒரு சுப செய்திகள் வருவது, கொடுக்கல் வாங்கல், பொருளாதார அபிவிருத்தி மேம்பாடு உண்டாகும். வண்டி வாகன யோகங்கள் இருக்குது. பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் மேலோங்கும். கணவன் மனைவி மூன்றாவது நபர் தலையீடுகள், உங்களுடைய இஷ்யூவில் மூன்றாவது நபர் தலையீடுகளை அனுமதிக்காதீங்க. க சகோதர சகோதரர் நல்ல ஒரு மேன்மை, கொடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. கடன் வாங்குகின்ற அமைப்பும் ஒரு சிலருக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் காணப்படுதுங்க.
மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய மனிதர்களின் சந்திப்பு இன்றைக்கி அற்புதமான பலனை கொண்டு வந்து கொடுக்கும். கணவன் மனைவிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வும், காலையில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு சலசலப்புகளும், மாலையில் நல்ல ஒரு கலகலப்பான ஒரு சூழ்நிலை, ரம்மியமான சூழ்நிலை, இடம் விட்டு இடம் போகிறது அல்லது ஒரு குடும்பத்தோடு வெளியே போகிற போயிட்டு வர்றது, இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். விருந்தினர்கள் வருகை, அவர்கள் மூலமாக செலவுகள் இருந்தாலும் மன மகிழ்ச்சியோடு அந்த செலவுகளை செய்வீங்க. வீட்டில் வயதானவர்கள் இருந்தாங்கன்னா, தாய் த வயதானவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களோட உடல்நிலையில் சற்று கண்ணு கருத்துமாக கவனமாக இருங்க. ஒவ்வொரு நாள் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கும் சனி பகவான் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. காலையில் டைம் கிடைச்சா போயிட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் அப்படிங்கிறது மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. பிஸ்னஸ்ஸு வியாபாரங்களை மாற்றணும், சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுறது நல்லது. கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்வ நிலைகள் உயரும், வருமானம் திருப்திகரும், திருப்தியாக இருக்குங்க. குடும்பத்துக்கு தேவையான ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்களை அதிகமாக கவனம் செலுத்த போகிறீங்க. சகோதர சகோதரிகளை நல்ல ஒரு மேன்மை கிடைக்க போகுது. தன்னுடைய மகன் மகளுடைய உடல் ஆரோக்கியம் மேம்பாடு கிடைக்க போகுது. ஜாதகருக்கு பொறுத்த வரைக்கும் முட்டி வலி, கால் பாதங்களில் எரிச்சல் போன்ற விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது நன்மை கொடுக்கும். குடுக்கல் வாங்கல் அந்த பிரச்சனைகள் அகலும். சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நன்மைகள் நிறைந்த இனிமையான ஒரு அமைதியான ஒரு நாள். காலையில் எந்திரிச்ச உடனே கொஞ்சம் குழப்பமும் தெளிவில்லாத சிந்தனைகள் அவ்வப்போது அப்படி வந்துட்டுருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். காலையில் எந்திரிச்ச ஒரு மெடிடேஷன், சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு உங்களுக்கு தெரிந்த கடவுள் மந்திரங்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு இன்றைய நாளை ஸ்டார்ட் பண்ணுவது அற்புதமான பலன்கள் கிடைக்கப் போகுது அப்படின்னு சொல்லலாம். சகோதர சகோதரிகளையும் நல்ல ஒரு மேன்மை கிடைக்கும். நிலம், மனை, வீடு சம்பந்தமான சில முக்கியமான முடிவுகள் இன்றைக்கி எடுக்க போகிறீங்க. ஆசை அபிலாஷைகள், மனதில் இருந்த ஆசை அபிலாஷை, வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குகின்ற எண்ணங்கள், மங்கள நிகழ்ச்சிகளை கலந்து கொள்கின்ற ஒரு அமை ஆர்வம், இதெல்லாமே சிறப்பாக சிம்மம் ராசிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குங்க. நீண்ட நாள் தள்ளி போன ஒரு சில காரியங்கள் மாலை நேரத்தில் நடந்து மனதில் மகிழ்ச்சி அலைய உண்டாக்கும். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனயோகம் மிகுந்த வெற்றியான ஒரு நாள். அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்க்கு பணி வேலை சுமைகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க, உங்கள் கீழே ஒர்க் பண்ணுறவங்களாம் உங்களுக்கு நல்ல உறுதுணையாகவும் ஒத்துழைப்பாகவும் காணப்படுவீங்க.
மனதில் வந்து தேவையில்லாத பல இஷ்யூஸ் போட்டு குழப்பங்களை அதிகமாக இருக்குது, தெளிவில்லாத சிந்தனைகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணது ஒரு காலையில் எந்திரிச்சு ஒரு மெடிடேஷன் பண்ணுங்கள். நிதி மற்றும் பொருளாதார சிக்கல்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் சமாளிப்பீங்க. தனவரவு இருக்கும், செலவுகளும் கொஞ்சம் அதிகரிக்கவே காணப்படும். மகன் மகள்களால் கவலைகள் ஒரு சில நேரத்தில் தோன்றும். ஸோ அதெல்லாம் வந்து இறைவனிடம் விட்டுருங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் அவர்களாலும் நல்ல ஒரு மேன்மைகள் காத்திருக்கு. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செயற்கரிய செய்கைகள், செயற்கரிய காரியங்கள் செஞ்சு உறுதியான நிலைப்பாட்டோடு ஒரு வெற்றி இன்னைக்கு கண்டிப்பாக உங்க உங்களுக்கு வரப்போகுது. கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வும் சந்தோஷம், கொடுக்கல் வாங்கல்னா நல்ல ஒரு மேன்மை, நிதி சம்பந்தமான ஒரு விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள், உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அப்படி இப்படின்னு போயிட்டு இருந்த ரெண்டு நாட்களாக அதெல்லாம் அந்த நிலைமைகளை மாறி மாற்று மருத்துவத்தின் மூலமாக உடல் ஆரோக்கிய மேம்பாடு ஏற்படுது போன்ற நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறதுல வீட்டுக்கு விருந்தினர் வருகை அப்படிங்கிறது இருந்தாலும் அது உங்கள் மனதில் மகிழ்ச்சியை விளைவிக்கும். செலவுகள் அதிகரித்தாலும் அதை திறம்பட சமாளிக்கும் ஆற்றல் கிடைக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடவுள் ஈடுபாடும் தெய்வீக ஆலயங்களுக்கு போகணும் வரணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனைகள் காலையிலே உங்களுக்கு தோன்றும். ஸோ இரண்டு நாட்களாக இருந்த குழப்ப நிலைகள், தெளிவில்லாத சிந்தனைகள் விலகி மனதில் ஏற்றமும் முன்னேற்றமும் காணப்படுகின்ற ஒரு அற்புதமான நாள். பெரிய மனிதர்களின் உதவியோடு செய்ய முடியாத ஒரு சில காரியங்களை செஞ்சு முடித்து அதனால் உங்களுக்கு நல்ல உத்வேகமும் வாழ்க்கையில் நல்ல ரெட்டிப்பான நன்மைகள் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குங்க. மகன் மகள் அவர்களுடைய வரன் திருமணம் போன்ற சுப காரியங்களுக்காக கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் காணப்படும். இருந்தாலும் ஆதாயம் கிடைக்குங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை சற்று கவனமாக கையாள்வது, கவனமாக பார்த்துக்கிறது நன்மை தரும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். எண்ணிய காரியங்கள் எண்ணியபடியே நடக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா செலவுகள் அதிகரிக்கும், அலைச்சல் திருச்சல் இருக்கும். இருந்தாலும் அதனால் ஆதாயம் காணப்படுது. கணவன் மனைவியிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது மற்றும் குழந்தைகளை குழந்தைகளுக்கு சுப செலவுகள் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் காணப்படுகிறது. தக்க சமயத்தில் நண்பர்கள் உதவி உங்களை திக்குமுக்காட வைக்கும். மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேசுகின்ற வார்த்தையில் சற்று தெளிவும் புன்னகையும் அப்படின்னு வச்சுட்டு பேசும் பொழுது பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மகரம் ராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. நீண்ட நாட்களாக தள்ளி போன சில விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். நண்பர்கள் வகையில் நல்ல ஒரு ஆறுதலான அமைப்பும், நிதி சுமைகள், அதாவது கடன் சுமைகள் குறைந்து நிதி அளவு அப்படிங்கிறது மேம்படும். யார்ட்டாவது ஒரு ஆப்ளிகேஷன் கேட்டிருக்கிறீங்க அப்படின்னா அது தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து போகிறது நன்மை கொடுக்கும். கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமைதியான குணத்தினாலும் ஆக்கப்பூர்வமான சொல்கின்ற கருத்தினாலும் இன்றைய நாள் மிகச்சிறந்த ஒரு பலன்கள் காணப்படுது. அலுவலகத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மேலதிகாரிகளிடையும் அன்பான அனுசரணையான ரெக்யூசேஷன், கீழ்ப்படிதல் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கையாண்டீங்கன்னா இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்ட ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். இடமாறுதல் தொடர்பாக நீங்கள் ஒரு விஷயத்தை கேட்டுட்டு இருக்கும்போது அதனால ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல செய்திகள் வரும். வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற கனவுகள் நனவாகும், அதுக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். நிதி பொருளாதார பத்தில், அதாவது குறைபாடு, அதாவது ஸ்கார்சிட்டி அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நிறைவேறும். ஆனால் செலவுகளின் மேல் சற்று கண்ணு கருத்துமாக கவனமாக இருங்க. மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அன்புக்குரியவர்களின் அனுசரணையான போக்கும் பாசத்துக்குரியவர்களின் பரிவான ஒரு நடவடிக்கை இன்னைக்கு உங்களை மெருகேற்றும். நீண்ட நாட்களாக சந்திக்க நினைத்த அன்புக்குரியவர்களை இன்னைக்கு சந்திக்க போகிறீங்க. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு கிடைக்கும். மூன்றாவது நபர் பங்காளி அங் இவங்கெல்லாம் இருக்காங்களா, அவங்க மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. மகன் மகள் அவர்களை முன்னேற்றம் கருதி ஒரு சில செலவுகள் அப்படிங்கிறது இருக்குது. அலைச்சல் திருச்சல் திடீர் பயணங்கள் காணப்படும். இது பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.